Welcome to Vanaja Mani's Kitchen. நான் இப்போ சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி அரை மணி நேரம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பொன்னி பச்சரிசி. இந்த கப்பால் 2 கப்பு வெல்லம், அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கலர் பொடி, 8 ஏலக்காய் எடுத்து சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பொன்னி அரிசிக்கு 4 கப்பு தண்ணி வச்சு கொதிக்குது. அதில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து கலந்து வச்சுட்டேன். இன்னும் ஒரு கொதி வரட்டும், அப்புறம் மூடிக்கலாம். தண்ணி கொதிக்குது, அரிசி போட்டுட்டேன். மூடி போட்டுக்கலாம். வெயிட்டு வச்சுட்டேன். 5 விசில் வச்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் சாதம் நல்லா குழைவாக இருக்கும். அப்போ தான் சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் வெந்துடுதா பார்க்கலாம். விசில் போயிடுது. இப்போ நெய் போட்டு முந்திரி தாளிச்சிக்கலாம். சாதம் வெந்துடுது. வாணலில் நெய் போட்டிருக்கேன். நெய் காயட்டும். முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ திராட்சை போட்டுக்கலாம். உலர் திராட்சை. திராட்சை கொஞ்சம் உப்பி வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். திராட்சை நல்லா உப்பி வந்துடுது. இப்போ சாதத்தில் நெய்யோடு கொட்டிக்கலாம். இது நல்ல வெல்லம், இதில் தூசி இல்லை. அதனால் ஒரு கப்புக்கு 2 கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். இதை கரைச்சி வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் இனிப்பு தூக்கலாக தெரியும்.
இப்போ கொஞ்சம் கலர் பவுடர் போட்டுக்கலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக அட்ராக்ஷனாக இருக்கும். ஏலக்காய் பொடி 8 ஏலக்காய் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சது, அதையும் போட்டுக்கலாம். எப்போவுமே தனியாக வெல்லம் போட்டால் இனிப்பு தூக்கலாக தெரியாது. அதனால் நான் எப்பவும் கொஞ்சம் சர்க்கரை சேர்ப்பேன். ஒரு அரைக்கண்ணா சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான். கொஞ்சம் தீயை பெருசாக வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். வெல்லம் போட்டதும் கொஞ்சம் ஜூஸி ஆகிடுது. இன்னும் கொஞ்சம் கிண்டும் போது கட்டி ஆகிடும். ஆற ஆற இன்னும் கட்டி ஆகும். இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டி இறக்கலாம். இப்போ கொஞ்சம் ஜாதிக்காய் இழைச்சி போடுறேன். ஜாதிக்காய் போட்டால் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் இழைச்சி போட்டால் போதுமானது. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் திக்காக ஆகட்டும். அது வரைக்கும் அடுப்புலையே இருக்கட்டும். சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. நான் பாசிப்பருப்பு போடாமல் வெறும் அரிசி மட்டும்தான் போட்டு செய்வேன். நீங்களும் இப்படி வித்தியாசமாக செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான சர்க்கரை பொங்கல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.